Annamalai செய்தி வருது. அப்போ பேசித்தானே annamalai நான் பயந்துட முடியுமா? annamalai நான் எத்தனை பேரும் பார்த்தாலுங்க தாங்க. annamalai எல்லாம் பார்த்து பயந்தா அப்புறம் எங்களுக்கு அடுத்து இதுவே கிடையாது. என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, bjp தலைவரை மாற்ற போகிறாங்கன்னு மறுபடியும் செய்தி வந்திருக்கு. இதில் வந்து இப்போ புதியாக புதுசாக வந்த செய்தி, அங்கே இருக்கிற bjp மேலிடம் அஞ்சு பேரை கொடுத்துருக்காங்களாம். யாரை போடலாம்? அதில் தமிழிசை, அதுக்கு அடுத்தது இவர் எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, இந்த மாதிரி நயினார் நாகேந்திரன், இவங்க இவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களே யாரையாச்சும் ஒரு ஆளை போடணும் அப்படி பெரிய தலைவர்கள்ட்டெல்லாம் கருத்து கேட்டிருக்காங்க. அதில் பெரிய தப்பு அண்ணாமலைகிட்ட போய் கருத்து கேட்டிருக்காங்க. அண்ணாமலைகிட்ட ஏன் கேட்குறீங்க? annamalai தான் குழம்பிய பிட்டு குட்டையில் மீன் பிடிக்க பார்க்குறாரு. அவர் தன்னுடைய சுயநலம், தன்னுடைய விளம்பரத்தை பார்க்குறாரு. அவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, இப்போ நயினார் நாகேந்திரனை ஏன் போடுறதுன்னா, நான் தான் முதலே சொன்னேன் அண்ணாமலைகிட்ட, அமித்ஷா உங்களை பற்றி ஃபுல்லாக எடுத்துட்டார் ஐபியிலேருந்து. நீங்கள் யார், நீங்கள் என்ன, அமித்ஷாவுக்கு புரிஞ்சிருச்சு. தக்க நேரம் வரும்போது அமித்ஷா பற்றியே காட்டுவார். மோடி இருக்கிறவரை உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. செப்டம்பருக்கு அப்புறம் மோடியும் போ போயிடுவார். அப்போ தான் உங்களுடைய கதை, அரசியல் கதை வந்து முடிவாகும். அவங்கள பற்றி எடுத்துட்டார். அப்போ அவர் எடுத்த விஷயம், நாலு அஞ்சு பேரை வச்சு ஐபியில் நாலஞ்சு பேரில் யாரை போட்டால் இதாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்குறாரு. அப்போ ஐபியிலேருந்து அவங்க சொன்ன பதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, admk தொண்டர்களிடையே annamalai மேல் மிகப்பெரிய வெறுப்பு இருக்கிறது. காரணம், அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனை என்றால் அவர் எடப்பாடி பழனிசாமியை தான் திட்டணும். அவர் ஜெயலலிதா அவர்களை திட்டி இதெல்லாம் பண்ணுறதுனால இவர் திமுகவுக்கு ஆதரவான ஒரு ஆளாக இருப்பாருங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே வந்துருச்சு. admk தொண்டர்கள் சுத்தமாக அண்ணாமலையை வெறுக்கிறார்கள். annamalai பேர் சொன்னாலே யாரும் ஓட்டு போடாத அளவுக்கு annamalai bjp தொண்டர்களுக்கும் பாஜக admk தொண்டர்களுக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. இந்த இடைவெளியை நீங்கள் சரி செய்ய வேண்டுமானால் அதிமுகவை சார்ந்த ஒரு bjp ஆளை வந்து நீங்கள் அதுக்கு போடணும், தலைவராக போடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதாவது admk தொண்டர்கள் வந்து விரும்பக்கூடிய ஒருத்தர் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுகவில் இருந்து விட்டார், இருந்தவர். அவர் வந்துட்டாருன்னா அவருக்கு அவங்க அவங்களுக்கு admk தொண்டர்களுக்கு இருக்க வெறுப்பு குறைஞ்சிடும். bjpக்கு நிறைய admk தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்க.
அப்படிங்கிறது வந்து ஐபியோட கருத்து. எங்களுடைய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் ஃபீல்டு ஒர்க்கர். அண்ணாமலையெல்லாம் போய் கற்றுக்கணும். இங்கே எத்தனை எலெக்ஷனை பார்த்தாலும் தெரியுமா, அவர் மந்திரியாக இருந்திருக்கிறார். ஜெயலலிதா வந்து அவர் கரெக்டாக நிறுத்தி அந்தந்த இடத்துல ஜெயிக்கணும், அதுக்கெல்லாம் சாதுரியம், பணத்தை அள்ளி வீசுவார், ஃபீல்டு ஒர்க்கை அருமையாக பண்ணுவார். அதனால தான் ஜெயலலிதா வச்சுருந்தாங்க. அவர் வந்துக்கிட்டு திருநெ முக்குலத்தோர் சேர்ந்தாலுமே திருநெல்வேலியை சேர்ந்தவர். ராமநாதபுரத்திலும் போய் bjp சார்பில் எல்லாம் நின்று இருக்கார். அதனால் அவருக்கு வந்து ரெண்டு மூணு மாவட்டங்களில் இந்த ஜாதி ரீதியான செல்வாக்கும் இருக்குது. அதிமுக தொண்டர்கள், அதிமுக தலைவர்கள்கிட்டையும் அவருக்கு கொஞ்சம் உறவு இருக்குது. அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் தலைவராக வந்தார் அதிமுகவுக்கும் bjpக்கும் இருந்த மோசமான உறவை கொஞ்சம் மாற்றி, அண்ணா அண்ணாமலையால் உருவாக்கப்பட்ட அந்த மோசமான உறவை மாற்றி ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி ரெண்டு கட்சியையும் சேர்ந்து நிறைய அதிகமான ஓட்டை bjpக்கு பெற்றுத் தருவார், bjp கூட்டணிக்கும் பெற்றுத் தருவார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதைத்தான் அவங்களுடைய அண்ணா அமித்ஷாவும் எடுத்து நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கார். உடனே annamalai குழம்பி அது அது தான் சொல்கிறேன்ல, bjpயை எப்படி குட்டிச்சோறு ஆக்கணும். அதுதான் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் bjpக்காரங்க நல்லா யோசிங்க. bjp ஜெயிக்கணும், அந்த இருக்கக்கூடிய கடினமான சூழ்நிலை வந்து மாறணும் அப்படின்னு தான் அமித்ஷா வந்து இவர் அதை எடுக்கிறார். இவர் அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் ஆள் ஒரு ஆள் வலது கையா கருப்பு முருகானந்தத்தை போடுங்கன்னு சொல்லி, கருப்பு முருகானந்தம்னு ரொம்ப பேருக்கு தெரியுமா? அவர் அதிமுக தொண்டர்களுடன் நல்ல சுமூகமான உறவு வச்சுருக்காரா? அப்போ என்ன நினைக்கிறாரு? bjp குட்டிச்சோராக போகணும், நம்ம தலைவராக இருக்கணும், இல்லைன்னா bjp குட்டிச்சோராக போகணும். தான் இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தலைவராக இருக்கும்போதும் கெடுத்தது, இப்போ செத்தும் கெடுத்தானா கட்சியை விட்டு வெளில போனாலும் கட்சி உருப்படக்கூடாது, கருப்பு முருகானந்தத்தை போடுங்கள்ங்கிறார். இவர் அவருக்கு அமித்ஷாவுக்கு உடன்பாடு இல்லை. அதனால் இவருக்கு எதையாச்சும் ஒரு பதவியை கொடுத்துக்கிட்டு அதில் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் bjp எந்த அளவுக்கு உள்ளேருந்து எப்படி குட்டிச்சவராக்கணும், அதே மாதிரி வெளியிலேருந்து இப்போ எப்படி குட்டிச்சவராக்குறதுங்கிற வேலையை அண்ணா annamalai செய்து கொண்டிருக்கிறார். அதனால் bjp தொண்டர்கள்லாம் அவருக்கு அட்வைஸ் பண்ணுவார், அரசியலில் காணாமல் போய்விடுவார். எத்தனையோ தலைவர்கள் எல்லாம் நாங்கள் பார்த்தாலும் இவ்வளோ ஒரு சுயநலமான மோசமான தலைவர் ஒன்றுமே தெரியல. எப்படி இவங்கெல்லாம் இத்தனை நாலு வருஷம் தன்னை ஃப்ராடு பண்ணுறது, போ இது பண்ண மோசடி பண்ணுறது, பொய்யை சொல்கிறது, பித்தலாட்டம், இதுதான் தெரியுது. இப்படி ஒரு மோசமான தலைவரை நாங்கள் பார்த்ததில்லை. எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம் சாதாரண லெவல்லையும். எங்களுக்கெல்லாம் பார்த்தா வெறுப்பு தான் வருது, என்ன இப்படி ஒரு மோசமான தலைவர். எல்லாம் அவரை தாக்கி பேசுகிறேன்னா மோசமாக இருந்தால் தாக்கி தான் பேசுவோம். அதனால் பல விஷயங்களை பார்த்துட்டு தான் நான் தாக்கி பேசுவேன்.